அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க. விதிக்காதது என்ன முயற்சித்தாலும் நடக்காது, இது நிச்சயம் அப்படின்ற ஒரு மெசேஜ் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ரமணருடைய ஃபோட்டோ போட்டிருக்கு, இது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, இது ரமணர் தான் சொன்னாரான்னு நமக்கு தெரியல. சாய்பாபா ஃபோட்டோ போட்டு நிறைய மெசேஜஸ் வருது. அது எல்லாமே சாய்பாபா சொன்னது தானான்னு நமக்கு தெரியாது. இல்லை சாய்பாபா சொன்னதை வந்து மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் பண்ணி எழுதுறாங்களான்னு நமக்கு தெரியாது. அதனால் இது ரமணர் சொன்னதுங்கிற அந்த ரமணர் அப்படின்ற பர்சனாலிட்டி நம்ம இதில் கொண்டு வர வேண்டாம். I have a lot of love for Ramana Maharishi, சரிங்களா? பட் என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் இந்த கருத்து விதிக்காதது என்ன முயற்சித்தாலும் நடக்காதுன்றதுக்கு என்ன ஞானத்தை அருளுகிறார்கள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு அது உதவுச்சுன்னு சொன்னால் take it or leave it, சரிங்களா? இப்போது விதிக்காதது அப்படின்னு சொல்ல வரீங்கன்னா எதை வச்சு இது விதிக்காதது அப்படின்றத முடிவு பண்ணுறீங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? உங்கள் விதிக்காதது, சரி, அப்போ எது விதிக்கப்பட்டது? விதிக்கப்பட்டதுன்னு எதுன்னு தெரிஞ்சிருச்சா உங்களுக்கு? விதிக்கப்பட்டது எதுன்னு தெரியாது, விதிக்கப்படாததுன்னு எதுன்னு தெரியாதுங்கிறதான் உண்மை. புரியுதுங்களா? விதி என்பது உங்கள் ஆத்மாவினுடைய வேலை, அதுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் மனதின் அதை புரிந்து கொள்வது உங்கள் மனதின் வேலை அல்ல. உங்களோட மனதினுடைய வேலை, அகங்காரத்தின் வேலை. இக்கணத்தில் வந்து உங்கள் ஆன்மா என்ன இறை வழிகாட்டுதலை தருதோ அதற்கேற்றபடி செயல்படுவது மட்டும்தான். நாளை என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றத டிசைன் பண்ணுற கெப்பாசிட்டி நம் மனதிற்கு கிடையாது, அது கொடுக்கப்படவும் இல்லை. அப்படிங்கும்போது விதித்தது விதிக்கப்படாதது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தத்துவமாகத்தான் சொல்கின்றீர்கள், உண்மையை உணர்ந்து சொல்லலை. இல்லை, இது வெறும் யூகம் மட்டும்தான். அப்போது விதிக்கப்படாதது நிச்சயம் நடக்காதுன்னு சொல்றீங்களே, அதுலேயே புரிதல் தேவை. இதில் முரண்பாடு இருக்கா இல்லையா? விதியை தெரிந்தவன் தான் இதை சொல்ல முடியும். எனக்கு இது விதிக்கப்பட்டிருக்கின்றது, இது விதிக்கப்படவில்லைன்னு. அப்போது விதிக்கப்படவில்லைன்றதை எதை வச்சு முடிவு பண்ணுறீங்கன்ற கேள்வியை நான் கேட்குறேன். ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா இது எனக்கு விதிக்கப்படலைன்னு முடிவுக்கு வர்றீங்களா? நிறைய புரிதல் தேவை. என்ன முயற்சித்தாலும் நடக்காது அப்படிங்கும்போது உங்கள் முயற்சியை வந்து இங்கே கால் செருப்புக்கு இணையாக தான் வச்சுருக்காங்க, நசுக்கப்படுகிறது. நீ என்ன வேணால் முயற்சி பண்ணிக்க, உனக்கு எழுதுனதான் நடக்கும், அதில் மாற்றமே கிடையாது அப்படின்னு சொல்கிறதுல இதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது, இதில் என்ன நன்மை அடங்கி இருக்குதுன்னு எனக்கு புரியல. நிறைய ஆன்மீகவாதிகள் சொல்கிறாங்க, ஆண்டவன் என்ன நினைக்கிறானோ அது மட்டும்தான் நடக்குன்னு. ஏன் ஆண்டவன் நல்லதுன்னு நினைக்கட்டும்? எதுக்கு அப்படி கஷ்டப்படணும்னு, மக்கள் கஷ்டப்படணும்னு ஆண்டவன் நினைக்கணும்? நல்லதுதான், எல்லாருமே நல்லா வளமையாக வாழ்ந்துட்டு போகிறாங்களே. கேட்டால் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ எல்லாம் பாவிகள், பாவிக்கு உண்டான தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன்னு கொண்டு போயிடுவாங்க. அப்போ நான் பாவின்ற நம்பிக்கை கொடுக்கும். இல்லைன்னா இதெல்லாம் எனக்கு எழுதலை, எனக்கு சரியான விதி இல்லை, எனக்கு எதுவுமே வாய்க்கலை அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்களே புலம்புற நிலையில தான் கொண்டு வந்து இதை கொண்டு வந்து வைக்கும் இந்த மாதிரி நம்பிக்கையெல்லாம். இது நிச்சயம்ன்ற ஒரு வார்த்தை கூட ஆட் பண்ணுறாங்க. அப்படின்னா இதுதான் உண்மை, நீ என்ன முயற்சி வேணால் பண்ணிக்கோ, உனக்கு அது தலையில் எழுதலைன்னா அது உனக்கு நடக்காது. சரி, தலையில் என்ன எழுதியிருக்குன்னா அது தெரியாது. இப்படி ஒரு சுழற்சி, ஒரு மாயையில் கொண்டு போய் சிக்க வைக்கிற நம்பிக்கை. இது உங்கள் மனவளமைக்கு ஏற்றதல்ல. இதில் ஒரு 10% உண்மை இருக்கின்றது, 90% ஆழ்ந்த புரிதல் தேவை. அது என்னன்றதை உங்களுக்கு நான் விளக்குறேன். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதில் நிறைய மாற்றங்களை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள், மன வளமையை பெற்றிருக்கிறீர்கள், ரொம்ப கிளியராக இருக்கீங்க, கிளாரிட்டியோடு இருக்கீங்க. இந்த வளர்ச்சியை மற்ற மக்களும் பெற வேண்டும், இந்த சேனல் வளர்ச்சி அடைய வேண்டும்னு உங்களோட உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் நீங்கள் இந்த சேனலுடைய வளர்ச்சி கான்ட்ரிபியூட் பண்ணலாம். கீழே தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். மாதம் 50 ரூபாயிலிருந்து உங்கள் சக்திக்கேற்ப நீங்கள் தரலாம். சரிங்களா? எதையும் தானமாக தர வேண்டிய அவசியமில்லை. உங்கள் மாற்றத்திலிருந்தே தாருங்கள். அந்த மாற்றத்திலிருந்து வரும் பொருள் நான் உண்மையிலேயே முழு நேர ஆன்மீகவாதி ஆக வேண்டுமா வேண்டாமான்ற தகுதியை எனக்கு சொல்லிக் கொடுக்கும். சரியா? Thank you. இப்போது 10% உண்மைன்னு நான் சொன்னேனே, அது என்ன 10% உண்மைனா, விதிக்காதது என்ன முயற்சித்தாலும் நடக்காதுன்றது உண்மைதான். உங்களுடைய ஆன்மா எந்த விதி நிர்ணயத்தை தேர்ந்தெடுக்கின்றதோ அந்த விதி நிர்ணயத்திற்குள் இல்லாத எந்த ஒரு நிகழ்வோ சந்தர்ப்பமோ சூழ்நிலைகளோ உங்களுக்கு நடக்காதுதான். இப்போ விதிங்கிறது வந்து ஒரு கிரிக்கெட்டுன்னு வச்சுக்கோங்களேன். கிரிக்கெட்டில் கிரிக்கெட் பால் இவ்வளோ தான் இருக்கும். ஃபுட்பாலை கொண்டு வந்து விளையாட முடியாது. ஃபுட்பாலை வச்சு நீங்கள் வந்து கிரிக்கெட் விளையாட முடியுமா? அதில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் விதி நிர்ணயத்திற்கு என்னென்ன சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வேணுமோ, என்ன அனுபவங்கள் வேணுமோ, அந்த அனுபவம் முழுக்க அந்த விதிக்குள்ளேயே இருக்கின்றது. அந்த அனுபவத்தை தாண்டி உங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. அப்போது விதிக்காதது என்ன முயற்சித்தாலும் நடக்காதுன்றதுல புரிதல் என்ன தேவைன்னா, உனக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அதுலேயே நிறைய விதிக்கப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னா, இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும்னு ஆண்டவன் ஆல்ரெடி எழுதி வச்சுட்டான்னு நினைக்கிறீங்க. அப்படி அல்ல. விதிங்கிறது ஒரு வீடியோ கேம் மாதிரி. அதை நீங்கள் எப்படி விளையாடுறீங்க, உங்கள் மனவளமைக்கு ஒரு சுதந்திரம் கடவுள் கொடுத்துருக்குறான். ஏங்க, எல்லாமே கடவுள் எழுதுன மாதிரி நம்பி எழுதிட்டான்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாவமே பண்ணியிருக்க மாட்டீங்களே. அந்த பாவத்துக்குண்டான பலன்றது இப்பயே அனுபவிக்கிறீங்க. அதான் எழுதுனது தானே நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அப்போது இதில் பாவம் கிடையாது, புண்ணியம் கிடையாது. எதை எழுதப்பட்டது எதுவோ அதுதான் பண்ணியிருக்கு. அப்போ ரெண்டு வாழ்க்கையை வந்து எதையும் எழுதாமல் கடவுள் அனுப்பிச்சிட்டு நீங்கள் பண்ண பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப இப்போது எழுதி வச்சு அனுப்பிச்சிடறானா கடவுள். இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு புரிதல்? விதி அப்படிங்கிறது வந்து it's like a video game. புரியுதுங்களா? அதை நீங்கள் எப்படி விளையாடுறீங்க, உங்கள் மனவளமை தான் முடிவு செய்கிறது. மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் உண்மை. விதி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நிர்ணயம். அந்த நிர்ணயத்திற்குள்ள நிறைய பேரலல் ரியாலிட்டிஸ், உபவிதிகள் உண்டு. எப்படி ஒரு பூ எடுத்தீங்கன்னா நிறைய இதழ்கள் இருக்கோ அந்த மாதிரி. அப்போது இந்த மொமெண்ட்டில் வந்து நீங்கள் 10 முடிவு எடுக்கலாம். அந்த 10 முடிவுக்குட்பட்டது தான். என் உயர் பரிமாண தெய்வங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, விதியை பற்றி கவலைப்படாதேங்கிறாங்க.
நீ எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அது அந்த விதிக்குள் ஏற்கனவே சாத்தியமாக உள்ளதால் தான் நீ நினைக்கவே முடியுதுங்கிறாங்க. அப்போ உங்கள் கற்பனைகளை தட்டி விடுங்கள் அப்படின்னு தான் அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? உங்கள் விதியில் இல்லாதது வந்து எனக்கு எதுவுமே கிடைக்காதுன்ற அப்படியெல்லாம் போய் விழுகாதீங்க. உங்களுக்கு விதியே தெரியாது. ஆனால் அவர்கள் என்ன இன்ஸ்பயர் பண்ணுறாங்கன்னா, நீ எதுக்கு ஆசைப்படுறியோ, எதை உன்னால் கற்பனை செய்ய முடிகிறதோ அது உன் விதிக்குள்ளே இருக்கின்றது. விதிக்குள் இருப்பதால் தான் உன்னால் கற்பனை செய்ய முடிகிறதுன்னு தான் சொல்கிறாங்க. அப்போது நான் வந்து ஒரு ஆசைப்படுறேன், நான் போயிட்டு செவ்வாய் கிரகத்தில் இருக்கிற ஒரு கல் எடுத்துகிட்டு போயிட்டு சந்திர கிரகத்தில் வைக்கணும்னு, அது சாத்தியமா? இப்போ நான் போயிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதை கற்பனை செய்தாலும் அதில் ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒன்று, அது அனுபவமாக சாத்தியமாகத்தான் இருக்கும். சந்திர மண்டலத்திலிருந்து செவ்வாய் மண்டலத்துக்கு போகிறதா இருந்தாலோ, இல்லை செவ்வாய் மண்டலத்திலிருந்து சந்திர மண்டலத்துக்கு போகிறதா இருந்தாலோ ஒரு அனுபவமாக அது சாத்தியம்தான். ஏன் உங்களுக்கு நீங்கள் நைட்டு தூங்க போகிறீங்க, அப்படி ஒரு கனவு வருது, அது செவ்வாய் கிரகத்தில் இறங்குற மாதிரியும் அதில் ஒரு கல் எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் சந்திரனில் வைக்கிற மாதிரியும், அந்த கணத்தில் கனவை கண்டிருக்கும் போது அந்த அனுபவ ரீதியான உண்மைனா அது உண்மைதான். அப்படிங்கும்போது how could you say it is not possible? It is possible in some way, shape or form. ஏதோ ஒரு விதத்தில், ஒரு வடிவத்தில், ஒரு வழியில் அது சாத்தியமாக இருப்பதால் தான் உங்களால் கற்பனை செய்ய முடிகிறதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, உங்களுக்கு அந்த விதி நிர்ணயத்தில் அது இல்லவே இல்லைன்னு வைங்களேன், இருந்தாலும் உங்களுக்கு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோ. சில சமயத்தில் நான் சந்திர மண்டலத்திலிருந்து செவ்வாய் மண்டலத்துக்கு போக வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வம், உற்சாகம் உங்களுக்குள் வருகிறதுனா அதை அணைக்காதீர்கள். அதற்குரிய செயல் வடிவத்தை கொடுங்கள்னு சொல்கிறேன் நான். செயல் வடிவத்தை கொடுக்குறது என்ன எப்படின்னா, ராக்கெட் மேலே ஏறி போய் அந்த செவ்வாய் கிரகம் போகிறதானா இல்லை. முதலில் இந்த அனுபவம் நிகழ உங்களுக்கு என்ன தகுதி தேவை? நீங்கள் ஒரு ஆஸ்ட்ரோபிசிஸ்டாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து ராக்கெட்லேருந்து வெளி கிரகங்களுக்கோ இல்லை சந்திரனுக்கோ போக முடியும் இல்லையா? அப்போ அது அப்படிங்க. சில சமயத்தில் உங்களுடைய விதி நிர்ணயம் என்பது நீங்கள் ஒரு ஆஸ்ட்ரோபிசிஸ்டாக இருக்கணும், நிறைய வந்து ராக்கெட்லாம் லான்ச் பண்ணணும், அதன் மூலமாக நிறைய பொருளாதார வளமை இது மாதிரியெல்லாம் நாட்டுக்கு சேர்க்கணுங்கிறது உங்களுடைய விதியாக இருந்ததுன்னா, இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கற்பனையைத்தான் உங்கள் இறை வழிகாட்டுதல் கொடுக்கும். இது விதிக்குட்பட்டதா விதிக்கு அப்பாற்பட்டதான்ற ஆராய்வுகள் தேவையில்லை மனமே. உனக்கு அது பிடிச்சிருக்கா? உன்னோட கனவுகள் ரொம்ப பெருசாக இருக்கா? That's all right. செயல் வடிவம் கொடு. அதில் எந்த விதமான நிர்பந்தமோ நிபந்தனைகளோ விதிச்சுக்காத. Take that imagination. அந்த இமேஜினேஷன் இருக்கிற பிக்சர் எடுத்துக்கோ. அதற்கு உணர்வுபூர்வமான ஒரு செயல் வடிவம் கொடு. ஆனால் உன் மனம் ஆசைப்படுற மாதிரியே அது நடக்கணும் அப்படின்னு நிர்பந்தம் மட்டும் வைக்காத. ஏன்னா எதை உன் மனம் புரிந்து கொள்கின்றதோ அது அவ்வாறே நடக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவ்வாறு நடப்பது அவசியம் என்றால் கட்டாயம் நடக்கும். ஆனால் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பிக்சரை வந்து ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எடுத்துக்கங்க. எந்த இடத்திற்கு நான் போக வேண்டும் அப்படின்றது, நான் எப்படி ஆக வேண்டும்னு, அது உங்களுக்கு அந்த அந்த பிக்சர் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு உந்து சக்தியை கொடுக்கட்டும். செயல் வடிவம் கொடுங்கள். எப்படின்னா இதற்கு மேல் நான் செயல் வடிவம் கொடுக்க முடியாதுன்ற அளவுக்கு நீங்கள் சின்சியராக இருக்கணும். உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ, as long as it is positive, அதுக்கு முழு முயற்சியை கொடுங்கள். நிர்பந்தங்களோ நிபந்தனைகளோ விதிக்காமல் எது நடக்க வேண்டுமோ அதை இயல்பாக நடக்குங்கிறாங்க.
எது மலர வேண்டுமோ அது மலரும் தானா. உன் பிறப்பின் நோக்கம் என்பதை எளிதாக இப்படித்தான் அடைய முடியுங்கிறாங்க. அப்போது உங்கள் கற்பனை வளம் என்பது ரொம்ப முக்கியம்னு என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் சொல்கிறாங்க. இது விதிக்கப்பட்டது விதிக்கப்படாததுன்னு நீங்கள் ஒரு யூகம் பண்ணிட்டு, இப்போ இதே பையனுக்கு ஒரு ஜோசியம் பார்க்க போகிறீங்க, என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா, சார் நான் சந்திர மண்டலத்திலேருந்து செவ்வாய் மண்டலம் போகணும் சார், அங்கே இருக்க இந்த கல்லை எடுத்து இங்கே கொண்டு வந்து வைக்கணும் சார் அப்படின்னா <laughs> அப்படின்னு சிரிச்சுட்டு, நீ வந்து நல்ல ஒரு இன்ஜினியராக, சாஃப்ட்வேர் இன்ஜினியராக, நல்லா இரு, கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அனுப்புறாருன்னு வைங்களேன். அப்போது அவனுக்கே அவன் மேலே ஒரு செல்ஃப் டவுட் வந்துடும். அப்போது நீங்கள் என்னென்னா அவனுடைய கற்பனை வளத்தை தூண்டி விட வேண்டும். எல்லா ராமாயண மகாபாரதம்ன்றதெல்லாம் என்னங்க, அது உண்மையாக பொய்யான்னு ஆராய்ஞ்சிட்டு இருக்காதீங்க. அதில் இருக்கக்கூடிய கற்பனை வளத்தை தட்டி பார்த்தீங்கன்னா அது என்ன உண்மையை கடத்துகின்றதோ அந்த உண்மை அழகாக வந்து சேரும். நம்மளுடைய ஞானிகள் எல்லாமே மிகப்பெரிய கற்பனாவாதிகள். அப்போ உங்கள் கற்பனை என்பது அளப்பரியது. உங்கள் கற்பனையை போற்றுதலுக்குரியது. இந்த கற்பனையை சிதைத்து விடுகின்றது இந்த மாதிரி நம்பிக்கைகள்லாம். அப்போது உங்களுக்கு விதிக்கப்பட்டதுன்னு எதுவும் தெரியாது, விதிக்கப்படாதுன்னு எதுவும் தெரியாதுன்றதில்ல அந்த குழப்பத்திலெல்லாம் மாறிட்டு எது உங்களுக்கு ஆசைப்படுகிறீர்களோ, கனவாக லட்சியமாக ஆசைப்படுகிறீர்களோ அதற்கு செயல் வடிவம் கொடுங்கள். நீங்கள் குறிப்பால் வழி நடத்தப்படுவதை உணர்வீர்கள். ஏன்னா உங்களுடைய ஆர்வத்திற்கு உற்சாகத்திற்கு செயல் வடிவம் கொடுக்கும்போது உங்களுக்குள்ள ஒரு ஜிபிஎஸ் மாதிரி ஒரு வழிகாட்டுதல்ன்றது ஆக்டிவேட் ஆகும். சந்தர்ப்பங்களா, சூழ்நிலைகளா, குறிப்புகளாக நீங்கள் வழிநடத்தப்படுவதை நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். இறுதியில் உங்கள் பிறப்பின் நோக்கத்தை கண்டுகொள்வீர்கள். இதை கண்டுபிடிக்கிற விளையாட்டில் நீங்கள் இருக்கிறீங்க. அந்த கண்டுபிடிக்கிற விளையாட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி விதி சம்பந்தமான தத்துவங்கள் டிமோட்டிவேஷன் அமையும். எதாக இருந்தாலும் ஆண்டவன் எழுதியிருக்கணும்னு நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, சிவன் என்னத்துக்கு ஆசைப்படுறானோ அதை மட்டும்தான் உனக்கு நடக்கும், சிவன் ஆசைப்படவில்லை என்றால் அது உனக்கு நடக்காதுன்னு. சரி, சிவன் என்ன ஆசைப்படுறாரு சொல்லு, தான் உன் வாழ்க்கையில் இப்போ நடந்துட்டு இருக்குது அதை தான் ஆசைப்படுறாருன்னு சொல்லுவாங்க. But that can be improved இல்லையா? ஸோ அதனால் விதிக்கப்படாதது என்ன முயற்சித்தாலும் நடக்காது, இது உறுதி, இது நிச்சயம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துங்க தத்துவங்களாக எடுத்துட்டு நீங்கள் உங்கள் நிஜத்தை கட்டமைக்கும் பிரம்மா நீங்கள்னு சொல்லி வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் எந்த விதமான நிர்பந்தங்களோ நிபந்தனைகளோ விதிக்காமல் உங்கள் கனவுகளுக்கு ஒரு செயல் வடிவம் கொடுங்க. உங்களோட லைஃப் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். புரியுதுங்களா? இதுதான் என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் அருளும் ஞானமாகும். இதனால் வந்து நீ மகரிஷிவே கேள்வி கேட்குறியா அப்படின்றதுக்கெல்லாம் போகாதீங்க. நான் சொல்வதில் உண்மை இருந்ததுன்னா take it or leave it, take it as a point of view. சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் இல்லைன்னா ஆலோசனைகளுக்கு நீங்கள் ஒரு பெய்ட் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக என் வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. I will give you the slot. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.